வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். ஸ்பெயின் நாட்டில் தமக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பதிவு. தொழிலதிபர்களுடன் ஆலோசனை நடத்த முதலீடுகளை ஈர்ப்பேன் என்றும் நம்பிக்கை. நாகை மாவட்டத்தில் பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தை பற்றி ஆளுநர் ஆர் என் ரவி விமர்சனம். மீடியாக்களில் விமர்சனம் செய்ய கிளம்புவதுதான் ஆளுநருக்கு அழகா என அமைச்சர் ரகுபதி காட்டம். புதுக்கோட்டையில் ஆளுநர் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்புக் கொடி போராட்டம். கந்தர்வக்கோட்டை எம் எல் ஏ சின்னதுரை உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது. புதுக்கோட்டை மாவட்டம் சிந்தனவாசலுக்கு செல்ல இருந்த ஆளுநர் ஆர் என் ரவியின் பயணம் திடீர் ரத்து. நிர்வாக காரணங்களால் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் அறிவிப்பு. சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜி இரண்டாவது முறையாக ஜாமீன் மனு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணை. சென்னை கோயம்பேட்டில் லூலு மால் அமையவிருப்பதாக வரும் தகவல் வதந்தி. ஆதாரமற்ற தகவல்களை உருவாக்குவதும் பரப்புவதும் குற்ற செயல் என அரசின் உண்மை சரிபார்ப்பு குழு எச்சரிக்கை. தமிழகத்தில் வருகின்ற ஒன்றாம் தேதி முதல் மதுபானங்கள் விலை உயர்கிறது. பத்து ரூபாய் முதல் அதிகரிக்க உள்ளதாக டாஸ்மாக் நிர்வாகம் அறிவிப்பு. கோவையில் தனியார் நிறுவனம் மீதான புகாரை எதிர்த்து ஐந்தாயிரம் பேர் ஒரே இடத்தில் திரண்டதால் பரபரப்பு. கெட்ட பெயர் ஏற்படுத்தும் வகையில் செயல்படுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என கோட்டாட்சியர் உறுதி. டெல்லியில் குடியரசு தின விழாவின் நிறைவாக முப்படைகளும் பாசறைக்கு திரும்பும் நிகழ்வு. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்டோர் பங்கேற்பு. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் மோடி வென்றால் நாட்டில் தேர்தல் என்பதே இருக்காது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே எச்சரிக்கை. ஆந்திரா, பீகார் உட்பட பதினைந்து மாநிலங்களில் காலியாக உள்ள ஐம்பத்தாறு மாநிலங்களவை இடங்களுக்கு அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தேர்தல். இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் விதிகளை மீறியதாக புகார். இந்திய வேகப்பந்து வீச்சாளர் பும்ராவுக்கு ஒரு டிமெரிட் புள்ளியை வழங்கியது ஐ சி சி. இனி விரிவான செய்திகள். ஸ்பெயின் நாட்டில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டதாக முதலமைச்சர் ஸ்டாலின் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு முதன்முறையாக ஐரோப்பிய பயணம் மேற்கொண்டதாக எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். ஸ்பெயினில் பெரும் தொழில் நிறுவன அதிபர்களை சந்திக்க உள்ளதாகவும் தமிழ்நாட்டின் தொழில் வாய்ப்பு மற்றும் இளைஞர் வளத்தை எடுத்துக் கூறி முதலீடுகளை ஈர்க்க உள்ளதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே ஸ்பெயினில் பெரும் தொழில் நிறுவனங்களுக்கான முதலீட்டாளர் மாநாட்டை முதலமைச்சர் ஸ்டாலின் நடத்த உள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது.
தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு மீடியா மேனியா நோய் தாக்கியுள்ளதைப் போல் தெரிகிறது என்றும் எதிர்க்கட்சியைப் போல் விமர்சனம் செய்ய கிளம்புவதுதான் ஆளுநருக்கு அழகா எனவும் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கேரளம், தெலுங்கானா, தமிழ்நாடு ஆளுநர்களுக்கு இடையே யாருடைய பெயர் ஊடகங்களில் அதிகம் வருகிறது என மறைமுக போட்டி நடக்கிறது என்று விமர்சித்துள்ளார். நாகப்பட்டினத்தில் பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் ஊழல் என்று கூறும் ஆளுநர் ஆர் என் ரவி எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் கூறுகிறார் என வினவியுள்ளார். தமிழக ஆளுநர் புதுக்கோட்டை மாவட்டம் சித்தன்னவாசலுக்கு வருகை தருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் சார்பில் கருப்புக் கொடி போராட்டம் நடைபெற்றது. கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் சின்னதுரை தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். இதனிடையே ஆளுநர் ஆர் என் ரவியின் சித்தன்னவாசல் பயணம் திடீரென ரத்து செய்யப்பட்டுள்ளது. நிர்வாக காரணங்களால் ஆளுநரின் பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவலை பதினேழாவது முறையாக நீட்டித்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் ஜாமீன் கோரி அமைச்சர் செந்தில் பாலாஜி இரண்டாவது முறையாக தாக்கல் செய்த மனு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வரவுள்ளது. அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு நூற்றி ஐம்பது தாழ்தள பேருந்துகள் கொள்முதல் செய்வதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அரசாணையில் பயணிகளின் பேருந்து சேவையை பூர்த்தி செய்யவும் மாற்றுத்திறனாளிகள் எளிதில் பயன்படுத்தும் வகையிலும் சுமார் நூற்று முப்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நூற்று ஐம்பது புதிய தாழ்தள பேருந்துகளை கொள்முதல் செய்ய அரசாணை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோயம்பேட்டில் லூலு மால் அமைப்பது என்பது முற்றிலும் வதந்தி என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. அடிப்படை ஆதாரமற்ற இந்த பொய்த் தகவலை உண்மை என்று நம்பி அரசியல் கட்சியினரும் சில தனிநபர்களும் சமூக ஊடகங்களில் பரப்பி வருவதாக தமிழ்நாடு வீட்டு வசதித்துறை செயலாளர் சமயமூர்த்தி தெரிவித்துள்ளார். சித்தரித்து பரப்பப்படும் தகவலை நம்ப வேண்டாம் என்றும் ஆதாரமற்ற தகவல்களை பரப்புவதும் உருவாக்குவதும் குற்ற செயலாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கோயம்பேடு பேருந்து நிலையத்தை தனியாருக்கு கொடுப்பதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் சொன்னது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் தலைசிறந்த ஜோக் என்று அமைச்சர் சேகர்பாபு விமர்சித்துள்ளார்.
கோயம்பேடு பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் அந்த இடத்தை எந்த பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதென்றே முடிவெடுக்காத நிலையில் துபாயில் யாரோ ஒரு ஷேக்கை பிடித்தது விசித்திரமாக இருக்கின்றது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முடிகின்ற வரையில் அவருடைய இந்த பேச்சுத்தான் இந்த ஆண்டின் தலை சிறந்த ஜோக்காக அமையும். கற்பனையான இது போன்ற கட்டுக்கதைகளை தயவு செய்து உயர் பொறுப்பிலே ஒரு கட்சியை நிர்வகிக்கின்ற பொறுப்பிலே இருப்பவர்கள் தவிர்த்தால் நல்லது.
தமிழகத்தில் மதுபானங்களின் விலை வருகின்ற ஒன்றாம் தேதி முதல் உயர்த்தப்பட உள்ளதாக டாஸ்மாக் நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் அந்தந்த ரகம் மற்றும் கொள்ளளவுக்கு ஏற்ப பத்து ரூபாய் முதல் விலை அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் கள்ளுக்கடையை திறக்கும் நேரம் வந்துவிட்டது என்று என் மண் என் மக்கள் யாத்திரையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் இன்னைக்கு மதுவை ஒழிக்கக்கூடிய சக்தி ஒரு கட்சிக்கு இருக்குன்னா அது பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தாங்க ஐயா முடியும். எங்களை பொறுத்தவரை மிக தெளிவாக இருக்கின்றோம். தமிழகத்தில் கள்ளு கடைகளை திறப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. டாஸ்மாக் கடைகளை மூடுவதற்கான நேரம் வந்துருச்சுங்க ஐயா.
தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பதே அதிமுகவின் நிலைப்பாடு என்று முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
எப்போ கேட்டாலும் சரி, எந்த நேரத்தில் கேட்டாலும் சரி, தூக்கத்திலேருந்து எழுப்பி கேட்டாலும் சரி, பிஜேபியோட ஒட்டும் இல்லை உரம் இல்லை. அந்த பெட்டியை கழட்டி விட்டாச்சு. அதனால் வந்து இனிமேல் வந்து அந்த பெட்டியை வந்து என்ஜினோட சேர்க்குற அந்த ஒரு எண்ணமே கிடையாது. அது கழட்டி விட்டது விட்டது தான்.
அதிமுக தொண்டர்கள் தங்கள் பக்கம்தான் இருக்கிறார்கள் என்பது வருகின்ற தேர்தலில் நிரூபிக்கப்படும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார்.
அவர் பொறுப்பேற்ற பொதுச் செயலாளர் பொறுப்பேற்றதற்கு பின்னால்தானே ஈரோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் நடந்தது. அந்த இடைத்தேர்தலை இரட்டை இலட்சணமாக அவருக்கு வழங்கப்பட்டது. அறுபத்தி ஆறாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தோற்கடிக்கப்பட்டதற்கு இரட்டை இலை தோற்கப்பட்ட காரணம் யார்? எடப்பாடி பழனிசாமி தான். இதிலிருந்து கட்சியை அழிக்கின்ற செயலில் இன்றைக்கு ஈடுபட்டிருக்கிறது எடப்பாடி பழனிசாமி. அதிமுக வந்து இப்போ எங்கிட்ட தான் இருக்க தொண்டர்கள் இயக்கம், இந்த இயக்கம் தொண்டர்கள் முழுமையாக எங்கிட்ட தான் இருக்கிறாங்க. அது வருகின்ற தேர்தலை நிரூபிக்கப்படும்.
சென்னையில் திமுகவின் நெல்லை மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் நாடாளுமன்ற தேர்தல் பணிகளில் கட்சி நிர்வாகிகள் ஒன்றிணைந்து செயல்பட்டு தேர்தல் வெற்றிக்காக உழைக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் மழை வெள்ள நிவாரணத் தொகை ஆறாயிரம் ரூபாயை பெறாதவர்களின் பட்டியலை பெற்று மாவட்ட செயலாளர்கள் கட்சித் தலைமைக்கு தெரிவிக்க வேண்டும் என தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு அறிவுறுத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கர்நாடகாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தனது தொகுதியில் நல்ல வேட்பாளரை தேர்வு செய்யுமாறு பாஜக மாநில தலைவர் விஜயேந்திராவின் காலில் விழுந்து முன்னாள் அமைச்சர் பிரபு சவுகான் கோரிக்கை விடுத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பத்து ஆண்டுகளாக தனக்கும் தனது மாவட்ட மக்களுக்கும் அநீதி இழைக்கப்பட்டிருப்பதாகவும் உண்மையான செயல் வீரர்களுக்கு வாய்ப்பளிக்காமல் சந்தர்ப்பவாதிகளுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டதுதான் இதற்கு காரணம் என்றும் தற்போதைய மத்திய இணையமைச்சர் பகவந்த் குபாவை மறைமுகமாக அவர் விமர்சித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் மோடி வென்றால் நாட்டில் தேர்தல் என்பதே இருக்காது என காங்கிரஸ் கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஒடிஷா மாநிலத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டப்பேரவைத் தேர்தலும் நடைபெறவுள்ளது. புவனேஸ்வரில் காங்கிரசுக்கு ஆதரவாக பிரச்சாரத்தை தொடங்கிய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பிரதமர் நரேந்திர மோடியை விமர்சனம் செய்தார். எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணியிலிருந்து நிதிஷ்குமார் விலகியது சரியல்ல என டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்துள்ளார். டெல்லியில் பேசிய அவர் நிதிஷ்குமார் பாஜகவின் பக்கம் சென்றிருக்கக் கூடாது எனவும் இது ஜனநாயகத்திற்கு நல்லது அல்ல எனவும் அவர் குறிப்பிட்டார். எனினும் அவரது முடிவால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குதான் பின்னடைவு எனவும் இந்தியா கூட்டணி பயன்பெறும் எனவும் அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்தார்.
பதினைந்து மாநிலங்களில் விரைவில் காலியாக இருக்கும் ஐம்பத்தாறு மாநிலங்களவை இடங்களுக்கு அடுத்த மாதம் தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. உத்தரப்பிரதேசம், உத்தரகண்ட், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், மேற்கு வங்கம் உள்ளிட்ட பதினைந்து மாநிலங்களில் உள்ள ஐம்பத்தாறு மக்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் வருகின்ற ஏப்ரல் மாதத்துடன் நிறைவடைகிறது. இந்நிலையில் காலியாக இருக்கும் அந்த மாநிலங்களவை இடங்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. புதுச்சேரியின் புதிய தலைமை செயலாளராக அருணாச்சல பிரதேசத்தில் பணியாற்றி வந்த சரத் சௌஹானை நியமித்து உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி தலைமை செயலாளராக இருந்த ராஜீவ் வர்மாவுக்கும் அரசுக்கும் இடையே கருத்து வேறுபாடு நிலவி வந்த நிலையில் அவர் சண்டிகருக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். புதுச்சேரியில் மாணவர்களுக்கு வாங்கிய லேப்டாப்பில் பல கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றிருப்பதாகவும் அதில் துணைநிலை ஆளுநருக்கு தொடர்புள்ளதாக எதிர்க்கட்சிகள் கூறியதற்கு பதிலளித்த தமிழிசை, மருத்துவராக இருந்தபோதே நன்றாக சம்பாதித்து உள்ளதாகவும் அரசியலுக்கு சம்பாதிக்க வரவில்லை என காட்டமாக பதிலளித்தார்.
ஏன்னா நான் வந்து ஏற்கனவே பெரிய மருத்துவராக இருந்து நான் வந்து நிறைய சம்பாதிச்சுட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன். சம்பாதிக்கிறதுக்கு நான் வரவே இல்லை. அதனால் இந்த விஷயத்தில் எனக்கு எதாவது சொன்னால் ரொம்ப கோவம் வரும். அதனால் சும்மா சும்மா விசாரணை இல்லாமல், எந்த அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் சும்மா குற்றம் சாட்ட வேணாம்னு சொல்லுங்கள் அவங்கள.
சொத்து குவிப்பு வழக்கில் முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு விதிக்கப்பட்ட சிறை தண்டனையை நிறுத்தி வைக்க உச்சநீதிமன்றம் மறுத்துள்ளது. உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு இடைக்கால தடை கோரி உச்சநீதிமன்றத்தில் பொன்முடி மற்றும் அவரது மனைவி தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த மனுக்களை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மேல்முறையீடு மனுக்களுக்கு மார்ச் நான்காம் தேதிக்குள் பதிலளிக்க தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உத்தரவிட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சி ஆணையர் குமாரி லஞ்சம் வாங்கிய வழக்கில் கைது செய்யப்பட்ட நிலையில் அவரது வங்கி லாக்கரிலிருந்து முப்பத்து மூன்று லட்சம் ரூபாய் பணத்தை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் பறிமுதல் செய்தனர். ஏற்கனவே வீட்டில் சோதனை செய்தபோது கணக்கில் வராத ஐந்து லட்சத்து எண்பதாயிரம் ரொக்கப் பணத்தை பறிமுதல் செய்தனர். தனியார் நிறுவனத்தின் மீது அளிக்கப்பட்ட புகாரை எதிர்த்து கோவையில் ஐந்தாயிரம் பேர் ஒரே இடத்தில் திரண்டதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. My we three A D S நிறுவனத்தின் மீது கோவை பொருளாதார குற்றப்பிரிவில் வழக்கு பதிவு செய்த நிலையில் இந்த போராட்டம் நடைபெற்றது. நிறுவனத்தின் மீது கெட்ட பெயரை ஏற்படுத்தும் வகையில் செயல்படுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என கோட்டாட்சியர் உறுதியளித்ததை அடுத்து அனைவரும் கலைந்து சென்றனர். நாட்டின் எழுபத்தைந்தாவது குடியரசு தினம் கோலாகலமாக கொண்டாடப்பட்ட நிலையில் விழாவின் நிறைவை குறிக்கும் விதமாக முப்படைகள் பாசறை திரும்பும் நிகழ்ச்சி டெல்லியில் உள்ள விஜய் சவுக் பகுதியில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி உட்பட முக்கிய விருந்தினர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை உற்சாகமாக ரசித்தனர். முப்படைகள் மற்றும் மத்திய ஆயுத காவல் படைகளின் இசை வாத்தியங்களுடன் பிரம்மாண்ட அணிவகுப்பும் நடத்தினர். விண்வெளிக்கு மனிதனை அனுப்பும் திட்டம் நான்கு ஆண்டுகளில் நிறைவேற்றப்படும் என ஆதித்யா எல் ஒன் திட்ட இயக்குநர் நிகர் சாஜி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் அரசு மகளிர் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நிகர் சாஜி கலந்து கொண்டார். அப்போது மாணவிகளிடம் உரையாடிய அவர், விண்வெளித்துறையில் தனியார் பங்களிப்பு இனி அதிகமாக இருக்கும் என குறிப்பிட்டார்.
பயங்கரவாத செயல் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிமி இயக்கத்திற்கான தடையை மத்திய உள்துறை அமைச்சகம் மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டித்துள்ளது. ஏற்கனவே சிமி இயக்கத்திற்கு கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தடை விதிக்கப்பட்ட நிலையில் தற்போது அந்த தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் உள்ள ஞானவாபி மசூதியில் கண்டறியப்பட்டதாக கூறப்படும் சிவலிங்கத்தின் பழமையை கண்டறியும் கார்பன் டேட்டிங் சோதனையை நிறுத்தி வைத்த உத்தரவை ரத்து செய்யக்கோரி இந்து தரப்பு உச்சநீதிமன்றத்தில் மனு செய்துள்ளது. ஞானவாபி மசூதி கட்டப்படுவதற்கு முன் அங்கு பெரிய அளவிலான இந்து கோவில் கட்டுமானம் இருந்தது என தொல்லியல் துறை தாக்கல் செய்த ஆய்வறிக்கையில் அண்மையில் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஸ்பெயின் நாட்டில் தமக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பதிவு. தொழிலதிபர்களுடன் ஆலோசனை நடத்த முதலீடுகளை ஈர்ப்பேன் என்றும் நம்பிக்கை. நாகை மாவட்டத்தில் பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தை பற்றி ஆளுநர் ஆர் என் ரவி விமர்சனம். மீடியாக்களில் விமர்சனம் செய்ய கிளம்புவதுதான் ஆளுநருக்கு அழகா என அமைச்சர் ரகுபதி காட்டம். புதுக்கோட்டையில் ஆளுநர் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்புக் கொடி போராட்டம். கந்தர்வக்கோட்டை எம் எல் ஏ சின்னதுரை உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது. புதுக்கோட்டை மாவட்டம் சிந்தனவாசலுக்கு செல்ல இருந்த ஆளுநர் ஆர் என் ரவியின் பயணம் திடீர் ரத்து. நிர்வாக காரணங்களால் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் அறிவிப்பு. சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜி இரண்டாவது முறையாக ஜாமீன் மனு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணை. சென்னை கோயம்பேட்டில் லூலு மால் அமையவிருப்பதாக வரும் தகவல் வதந்தி. ஆதாரமற்ற தகவல்களை உருவாக்குவதும் பரப்புவதும் குற்ற செயல் என அரசின் உண்மை சரிபார்ப்பு குழு எச்சரிக்கை. தமிழகத்தில் வருகின்ற ஒன்றாம் தேதி முதல் மதுபானங்கள் விலை உயர்கிறது. பத்து ரூபாய் முதல் அதிகரிக்க உள்ளதாக டாஸ்மாக் நிர்வாகம் அறிவிப்பு. கோவையில் தனியார் நிறுவனம் மீதான புகாரை எதிர்த்து ஐந்தாயிரம் பேர் ஒரே இடத்தில் திரண்டதால் பரபரப்பு. கெட்ட பெயர் ஏற்படுத்தும் வகையில் செயல்படுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என கோட்டாட்சியர் உறுதி. டெல்லியில் குடியரசு தின விழாவின் நிறைவாக முப்படைகளும் பாசறைக்கு திரும்பும் நிகழ்வு. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்டோர் பங்கேற்பு. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் மோடி வென்றால் நாட்டில் தேர்தல் என்பதே இருக்காது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே எச்சரிக்கை. ஆந்திரா, பீகார் உட்பட பதினைந்து மாநிலங்களில் காலியாக உள்ள ஐம்பத்தாறு மாநிலங்களவை இடங்களுக்கு அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தேர்தல். இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் விதிகளை மீறியதாக புகார். இந்திய வேகப்பந்து வீச்சாளர் பும்ராவுக்கு ஒரு டிமெரிட் புள்ளியை வழங்கியது ஐ சி சி. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.